கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை ஒன்று, ரோமருக்கு எழுதின புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமென். ஒரு நல்ல வார்த்தை. சீக்கிரமாய் உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் செட்டிலைட் ஆயிரும். பிரச்சனையை கொடுப்பது சத்துரு பிசாசானவன். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் கொடுப்பது நம்முடைய ஆண்டவர். அதனால்தான் அவரை ஏசப்பான்னு கேட்கிறோம். பாருங்க, ஆபிரகாம் ஒன்றும் ஒண்ணுமே செய்யும் ஒரே மகங்க. ஆண்டவர் கேட்க மாட்டார்னு அவனுக்கு தெரியும். கர்த்தர் என்னை சோதிக்கிறார்னு. இந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு சோதனை. அங்க போய் கர்த்தருடைய சமூகத்துல பார்த்து கொள்ளும் படும் என்று சொன்னது போல ஆட்டுக்குட்டி அங்க ரெடி ஆயிட்டு. அவன் கேட்டான், ஆட்டுக்குட்டியை காணலையேன்னு. அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நான் சொல்றேன், உங்க பிரச்சனையை கர்த்தர் பார்த்துக் கொள்வார் அப்படி சொல்லி பாருங்க. சிம்பிளா, ஏ ப்ராப்ளமா கர்த்தர் பார்த்துக் கொள்வார். சிம்பிள். உங்க வருமானம் இப்படி இருக்க கர்த்தர் நடத்துவார். ஊழியக்காரங்க சொல்ல வார்த்தை அது. அவங்களை இதுவரையில் நடத்துகிறார், இதே போல உங்களையும் நடத்துவார். ஆஹ் எசேக்கியா ஆஹ் வியாதிப்பட்ட போது கர்த்தர் அவரை பார்க்கிறார். அதனாலதான் சொல்றேன், அந்த சாத்தானை அவர் சீக்கிரமாய் நசுக்கி பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்து சமாதானத்தை நிலைநாட்டின கர்த்தர். எவ்வளவு நல்ல கர்த்தர் பாத்தீங்களா? இதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் இருபத்தி எட்டு அப்போஸ்தலர் இருபத்தி எட்டுல பாத்தீங்கன்னா, ஒரு பாம்பு கடிச்சு தொங்கும், விஷம் ஏறிட்டு எல்லாரும் பார்த்து சபிக்க சபம் போடுறாங்க, இவன் வழங்காதவன் அப்படி இப்படின்னு. ஆனா கர்த்தர் எப்படி அவனை கொண்டு அந்த இடத்துல உயர்த்தி எல்லாரும் அவனை ஆனர் பண்றாங்க. உடைந்து போனதுக்கு பதில் என்ன ஒரு கப்பல் கொடுத்தாங்க. அழிந்து போனது கொடுக்கப்படும், நஷ்டப்பட்டது கொடுக்கப்படும். கர்த்தர் அப்படி உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை வைத்திருக்கிறார். கானா ஒரு கல்யாணத்துல ரசம் குறைப்பட்டதை கர்த்தர் பார்த்தார். சமாதானம் கெட்டு போயிருமேன்னு பார்த்த கர்த்தர் புதிய ரசத்தை கொடுத்தார். எவ்வளவு மகிமை! அதே போல உங்களுக்கு புது வாழ்வை கொடுப்பார், நல்ல குடும்பத்தை கட்டி கொடுப்பார். உங்க வீடு கட்டப்படும், நஷ்டப்பட்டதெல்லாம் மாறும். சந்தோஷமா இருங்க. சாத்தான் ஒளிந்து போனான். எங்கள் நல்ல தகப்பனே, அன்பின் தேவன் ஆண்டவரை, சீக்கிரமாய் சாத்தானை நசுக்கி எல்லா நன்மைகளையும் கட்டளையிட்டு அவங்களுக்கு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டு சமாதான சந்தோஷத்தை கட்டளையிட்டு நல்ல பிதாவே, ஆமென்.